யோபு முப்பத்தாறுல ஏழாவது வருஷம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறார். நேற்று என்ன பார்த்தோம்? ஜெபிக்கிற மனுஷன் எப்படி இருப்பான் அப்படின்னு. அப்ப அந்த ஜெபிக்கிறவனை தான் இன்னொரு வகை நீதிமான் சொல்றது. ஜெபத்துல ஒருத்தன் நிலைத்திருந்தால் எப்படி என்னென்ன தன்மை இருக்கும், மனுஷரால் மதிக்கப்படுவாங்க, மனுஷர்களுடைய காரியங்களை சிந்தித்துட்டு இருப்பாங்க, ஜெப குடும்பத்துல பிள்ளைகளை ஜெபத்துல நடத்துவாங்க, ஆஹ் அப்படின்னு உள்ள காரியங்களை நினைத்த. அப்போ அதனுடைய பின்னணியில தான் இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அவர் தம்முடைய கண்களை, ஒரு ஜெபிக்கிற மனுஷனுக்கு மேல அவருடைய கண்கள் இருக்கதான் செய்யும். சரி, நமக்கு அந்த விதத்தை மனசுல வச்சுட்டு படிக்கிறோம். அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றென்றைக்கும் உயர்ந்திருக்கவும் செய்கிறார். அப்போ ஒரு ஜெப வாழ்வு உள்ள ஒரு நல்ல நீதிமானுடைய வாழ்க்கையை ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லிட்டு யோபுல இது யாரு, இது எவ்வளவுன்னு நினைக்கிறேன், அவனை பார்த்துட்டு சொல்றேன். சொல்றது யாரு?
எலிகு.
எலிகு. எலிகு சொல்ற ஒரு காரியமாகும் அது. எலிகுனுடைய புரிதல், நீதிமான தேவன் என்ன செய்கிறார்? ராஜாக்களுடைய சிங்காசனத்தில் ஏற பண்ணி அவர்களோடு உட்கார வைக்கிறார். அப்ப அந்த நீதி அது மாத்திரம்தான் ஆண்டவர் செய்கிறாரா அப்படின்னு பார்த்தா, அதாவது ஜெபிக்கிறவங்களா இருந்தா சிங்காசனம் உண்டு அப்படின்றதுதான் என்னுடைய தியானம். அடுத்த அதோட விட்டுறாரா? உயர்த்துகிறவரா மட்டுமல்ல. சங்கீதம் முப்பத்தி மூணு பதினெட்டுல என்ன பார்க்கிறோம்? தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுடைய ஆத்துமாவை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கிறார், உயர்த்துகிறார், ஆத்துமாவை காத்து மரணத்துக்கு விடுவிக்கிறார். இன்னும் முப்பத்தி நாலு பதினஞ்சுல பார்க்கும்போது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அப்ப ஜெபத்தை கேட்கிறார். கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல நோக்கமாயிருக்கிற அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. மூணு காரியத்தை இதுல பார்க்கிறோம். ஒண்ணு, ஜெபம் பண்ணதுனால சும்மா ஆண்டவர் உள்ள சிங்காசனங்களில் உட்கார வைக்கிறார், ஆத்துமாவை மரணத்திலிருந்து விடுவிக்கிறார். அடுத்தது என்ன செய்கிறார்? கூப்பிடுகிற நேரமெல்லாம் பதில் கொடுக்கிறார். இந்த மூணு காரியங்களை இந்த இடத்துல பார்க்கிறோம். இனி செபனியா மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல போனோம்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில சந்தோஷமாய் மகிழ்ந்து. ஜெபிக்கிற ஒருத்தனுங்க பேர்ல ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு? சந்தோஷமா மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில கம்பீரமாய் களி கூறுவார். ஜெபம் இல்ல நீதியின் வாழ்வு, ஜெபிக்கிறவனுக்கு நீதியின் வாழ்வு நிச்சயமா இருக்கணும். அப்போ அந்த ஜெபம் ஏன் ஜெபிக்கிறோம்? குற்றமற்றவர்களாய் மாறதான் ஜெபிக்கிறோம். நீதி நீதின்னு சொன்ன உடனே ஏதோ குற்றமற்ற ஒரு ஜீவிதம் செய்ய ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஆண்டவர் என்ன செய்றார்? கண்களை நம்ம விட்டு விலக்காமல் நம்ம என்ன செய்றாரா, ராஜாக்களுடைய சிங்காசனத்துல ஏறி உட்காரக்கூடிய அளவுக்கு நம்மை உயர செய்கிற தேவன் சொல்லிட்டு யெகூனுடைய அந்த புரிதல். அடுத்தது அதோட விடையில அவர் என்ன செய்யாரு? சங்கீதக்காரனுடைய புரிதல் என்னது? ஆத்துமாவை மரணத்துக்கு விடுவிக்கிறார். அடுத்தது முப்பத்தி நாலுக்கு என்ன சொல்றாரு? அவர் வேண்டுதலுக்கு பதில் கொடுக்கிறார். இப்போ செபனியாவுல வரும்போது அவர் என்ன செய்யறாரு? எவ்வளவு அருமையானது இல்லையா? ஜெபிக்கிற நேரத்துல ஜெபிக்கிற உட்கார்ந்து இருக்கும் போது இந்த அறிவு இருக்கணும். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேர்ல சந்தோஷமாய் மகிழ்ந்து. காலையில எழும்புறேன், ஜெபிக்கிறேன், யாருடா என் ஜெபத்தை கேட்பா? யா எதுக்கு எழும்பி உட்கார்ந்து இருக்கணும்? எதுக்கு நான் ஜெபிக்கணும்? எதுக்கு நான் துதிக்கணும்? எதுக்கு நான் தேடணும் அப்படின்னு சொன்னா சர்வ வல்லமை உள்ள தேவன். இது செபனியா தீர்க்கதரிசியினுடைய ஒரு ஆஹ் புரிதல் என்ன அப்படின்னு சொன்னா, தேவனை தேடிட்டு நம்ம இருக்கிற நேரங்களில் நீதியாய் வாழுகிற நேரத்துல உண்மையா இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வாரா? நம்ம நடுவுல இருந்து இருக்குப்பார் அப்படின்னு சொல்றார். நம்மோடு இருப்பார். நடுவுல இருப்பாருன்னு சொன்னா என்னது? அவன் இருதயத்துல இருப்பார். மனுஷனுடைய நடுவுன்னு சொல்றது இருதயம்தான். அப்ப அந்த இருதயத்துல இருப்பார். இருந்துகிட்டு என்ன செய்வாரு? அவர் வல்லமை உள்ளவர், இருதயத்துல இருக்கிறவர் வல்லமை உள்ளவர், ரட்சிப்பார். உன் பேர்ல சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஜெபிக்க எழும்பின உடனே நம்ம ஒரு சிந்தனை இருக்கணும். தேவன் நான் என்னுடைய தூக்கம் கலைஞ்சி நான் ஆண்டவரை தேடணும்னு நினைக்கும் போதே கர்த்தருடைய மகிழ்ச்சியில சந்தோஷத்துக்கு நான் பங்காய்த்து இருக்கிறேன். ஜெப வாழ்வு சற்பமா நினைக்கிறாங்க.
ஜெபிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் நினைக்கிறாங்க. சர்வ வல்லவருடைய இருதயத்துக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற ஒரே இடம் ஜெப வாழ்க்கை. ஒரே இடம் தேவனை தேடி அவரை துதிக்கிற துதி, ஒரே இடம் அவரை ஆராதிக்கிற ஆராதனை. சர்வ வல்லவருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துவதற்கு, நீ சந்தோஷப்படுவதற்கு இல்லை, நீ ஆசீர்வதிக்கப்படுவதற்கு இல்லை. அந்த சராசரத்தின் படைத்த ஒரு தேவனுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்த என்னால முடியும்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு காரியம்னு உள்ள யோசிக்கும். ஆனா அதுக்கு இடையில ஒரு காரியம் இருக்கு வேதத்துல, இன்னும் நிறைய காரியங்கள் கீழே சொல்லுவாரு. ஆனா துன்மார்க்கனை அப்படி விட மாட்டார். சிலருக்கு என்ன செய்வார் தெரியுமா? இந்த பத்தாவது வசனம், அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி அவர்கள் செவிகளை திறந்து கடிந்து கொள்ளுவார். யார? கீழே ஒன்பதுல என்ன சொல்லியிருக்கு? அவர் அவர்கள் கிரியையும் மிஞ்சி போன அவர்களுடைய மீறுதலையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி. ஆஹ் அதாவது இந்த துன்மார்க்கனை பற்றி அவர் சொல்லும்போது ஆர்வ துன்மார்க்கனை பற்றி சொல்லுவார். அவர் துன்மார்க்கரை பிழைக்க ஒட்டாதிருப்பார், சிறுமைப்பட்டவர்கள் நியாயத்தை விசாரிக்கிறார்னு சொல்லிட்டு தான் நீதிமான சொல்லிட்டு இந்த இடத்துல கீழே வரும்போது ஒரு காரியம் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த அக்கிரமத்தை விட்டு திரும்பும்படி அவர்கள் செவிகளை என்ன செய்யறாரு? திறந்து கடிந்து கொள்ளுகிறார். ஆனா நம்ம நினைக்கிறது போல எல்லாம் நீதிமான் இந்த அக்கிரமத்தை விட்டு, இந்த அக்கிரமம் சொல்றது நம்மகிட்ட நம்ம நீதியா இல்லைன்ற ஒரு அடையாளம் இதுதான். என்ன தெரியுமா? வாயால நல்லா பேசுவோம், வாழ்க்கையில செயல்பாடே இருக்காது. அன்பை பற்றி பேசுவோம், அந்த அன்பை நம்ம நம்மளால வெளிப்படுத்த முடியாது. அதான் அன்புன்னு சொல்றது சத்ருவா இருந்தா கூட நேசிக்கிறது அன்பு இல்லம்மா. இது குடும்பத்துக்குள்ளேயே தந்தாய்க்கும் தகப்பனுக்கும் காட்டக்கூடிய அன்பை தன் மாமன்கிட்டையும் மாமிகிட்டையும் யாருமே காட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க மூணாவது இடமா தான் பார்ப்பாங்க. அதே போலதான் மாமனாரும் மாமியாரும் என்ன செய்வாங்க, நம்மளையும் மூணாவதா தான் வைப்பாங்க அவங்களும். அப்ப அந்த இடத்துல இந்த கிறிஸ்தவமே செத்து வருவது. நம்ம எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் நம்ம ஜெப வாழ்வு சரியாகவே வர்றதில்லை. இந்த உறவுகளில் உறவுகளுடைய நிலைகளை எல்லாம் நம்ம சிந்திக்கும் போது நம்ம எழும்பிருந்து ஜெபிக்கிறோம், ஆனா நம்முடைய உறவுகளை மெயின்டைன் பண்ணவே முடியல. ஜெபம் நல்லா இருக்கு, துதி நல்லா இருக்கு, ஆராதனை நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா துன்மார்க்கம் நீங்கள இல்ல அக்கிரமம். துன்மார்க்கம் சொல்றது இல்ல, அக்கிரமம். அக்கிரமம் சொல்றது ஒரே பாவ ஒரே பாவத்தன்மை தொடருகிறதுக்கு பேருதான். அந்த பாவத்தன்மை என்னன்னு உள்ளது எல்லாருக்கும் தெரியாது. அது ஒரு கெட்ட வார்த்தை பேசணும், அடிக்க போகணும், சண்டைக்கு போகணும், குடிக்க போகணும், இதுதான் பாவம். அங்க இல்ல பாவம். மனசுல தன்னை நேசிக்கிறது போல மற்றவனை நேசிக்க முடியாதது எல்லாமே பாவம். நம்ம நினைச்சிருக்க பாவிங்கன்னா ஐயோ அது பாவம். ஒன்ன நீ நேசிக்கிறது போல எல்லாரையும் நேசிக்கணும். அந்த எண்ணம் எனக்கு உருவாகலன்னு வைங்க, நான் பாவ அக்கிரமக்காரன் தான். நான் எவ்வளவு ஜெபம் பண்ணனால அதான் ஜெபம் பாவமா மாறிட்டு இருக்கிறது. ஜெபம் தேவன் களி கூறுகிறதாய் மாறுதா பாவமாய் மாறுதான்றது நம்ம நம்ம பரிசோதித்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். என் ஜெபம் பரி தேவனுக்கு தேவனை கலிகூற பண்ணணும். அதான் செபனியார் சொல்றது. செபனியார் அருமையா தான் சொல்றாரு இல்ல, அவர் ஒரு நடுவுல இருப்பார். ஜெபம் பண்ண வந்தவொடனே தேவ, ஆனா நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்கறோம், அவரை நடுவுலையும் காண இல்லை, தூரத்துலையும் காண இல்லை. அவர் பரலோகத்துல அவர் நம்ம கண்டு சந்த கலிகூறவும் எலும்பவும் இல்லை. ஏன் தெரியுமா? நம்ம அக்கிரமக்காரர்கள். அதனாலதான் அங்க அந்த ஏழாவது வசனத்துல, ஏழுல ஒன்பதுல ஒன்பது தானே? ஆமா, அவர் அவர்கள் கிரியையையும் மிஞ்சி போன அவர்களுடைய மீறுதலையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தி, எவ்வளவு தெரியப்படுத்தினாலும் இங்க என்னது நமக்கு தெரியாது. ஓ, நாங்க நல்லவங்க தான். மிஞ்சி போன நம்முடைய கிரியைகள், நம்முடைய நிலைமைகளை நமக்கு அவர் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனா நம்ம என்னைக்குமே என்ன செய்ய மாட்டோம், அதை ஏத்துக்கிட மாட்டோம். அப்படி நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை தேவனை ஏற்றுக்கொள்ள போறவர். இப்போ நம்முடைய பார்வையில நேற்றைக்கு படித்த அந்த யாரு மொர்தெகாய், மொர்தெகாய் ஆமான கண்டா மதிக்கவே இல்லை. எல்லாரும் மதிப்பான், ஆனா மொர்தெகாய் மதிக்கவே இல்லை. அப்படி இருந்தும் இப்ப மொர்தெகாய் ஆமானு கடையில பயங்கர யுத்தம் தானே, மதிக்காததான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்போ ஆனாலும் மொர்தெகாய் குறித்து என்ன சொல்லப்பட்டது? அவன் ஜனங்களுக்கு பிரியமானவனா இருந்தான்னு சொல்லியிருக்கு. தன் குலத்தின் நன்மையை தேடுகிறவனா இருந்தான்னு சொல்லியிருக்கு. ஆனா நம்முடைய வாழ்க்கையை ஒண்ணு யோசிச்சு பாருங்க, யாருக்கு நன்மையை தேடணும், யாருக்கு பிரியமா இருக்கிறோம்? யாருக்குமே பிரியம் கிடையாது. நம்ம நடத்தை யாருக்குமே பிரியம் கிடையாது. எவ்வளவு நல்லதை செய்யறோம், ஆனா மனுஷனுக்கு பிரியம் இல்லாம இருக்கு. ஏன் நம்முடைய ப்ரேயர் லைஃப் இப்படி இருக்கு, நம்முடைய ஜெப லைஃப் இப்படி இருக்கு? ஒன்னு ஆண்டோட்ட யோசித்து கேட்டு பாருங்களா, ஏன் இப்படி என் ஜெப வாழ்க்கை? நான் காலையில எழுந்தி உட்கார்ந்திருந்து ஜெபிக்கிறேன், ஆனா என்ன மனுஷர்களுக்கு பிரியம் இல்லை, என் வீட்டுல என்ன பிரியம் இல்லை, என் புருஷனுக்கு பிரியம் இல்லை, என் குடும்பத்தாருக்கு பிரியம் இல்லை, என் உறவுகளுக்கு என் மேல பிரியம் இல்லை, சபையில என் மேல பிரியம் இல்லை, நடத்துவனுக்கு பிரியம் இல்லை, இருக்கிறவங்களுக்கு பிரியம் இல்லை, எவ்வளவு செய்கிறான யாருக்கும் பிரியம் இல்லை. வாய் ஏன் அவிய பிரைடன் ஏதாவது நான் ஆண்டவர்ட்ட என்ன மாற்றிடணும்னு நினைக்கிற வாழ்க்கை உண்டா? நீதிமானா இருந்தா அவருடைய கண் உன் மேல இருக்கும். அவர் உன்னை சிங்காசனத்துல ஏறி உட்கார பண்ண வைப்பார். ராஜாக்களோடு கூட உட்கார பண்ண வைக்கிற தேவன் அவர். உன் ஆத்துமாவை மரணத்துக்கு விடுவிக்கிற தேவன். நீதிமானுடைய ஆத்துமாவை உன் விண்ணப்பங்களுக்கு பதில் தருகிற தேவன் அவர். உன் நடுவில் இருக்கிற தேவன், உன்னை ரட்சிக்க வல்லமை உள்ள தேவன், உன்னில சந்தோஷப்படுகிற தேவன். நான் என்னுடைய தேவன் எப்படிப்பட்டவர், நான் யாரோட ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன் உள்ள ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும். With whom I pray, with whom I spend my time, with whom I awake and call. நான் யாரை தேடி யாரோடு கூட இருக்க அந்த நடு ராத்திரியில எழும்பி உட்கார்ந்து இருக்கிறேன். நான் நடு ராத்திரியில எழும்பி உட்கார்ந்து இருக்கிறது யாரை தேடி? நீதியை விரும்புகிற தேவனை தேடி. ஆனா எனக்கிட்ட நீதி இருக்குதா, அக்கிரமம் இருக்குதா? அதான் சொல்லி இருக்குல்ல, அக்கிரம கிரியைகள், அக்கிரம கிரியைகள் மிஞ்சி போயிருச்சு. அவர் என்ன செய்கிறாரு, உனக்கு என்ன செய்யறாரு, உன் செவியை திறந்து உனக்கு தெரியப்படுத்துகிறார். ஆனாலும் நான் எனக்கு அந்த புரிதல் எல்லாம் வரவே வராது. ஐ ஆம் பெஸ்ட். என்னதான் அவர் செவியை திறந்தாலும் தெரியுமா, வேற ஒண்ணும் இல்லை, சங்கிலியில கட்டி போட்டுக்கிட்டு உனக்கு என்ன செய்வாரு, உபத்திரவத்தின் கட்டுல வச்சுட்டே உனக்கு என்ன செய்வாரு. இத நான் படிக்கிற நேரத்துல ஒரு காரியம், ஜபிக்கிறவனுக்கு இந்த நோய் வந்தாலே அது ஒரு உபத்திரவம். ஒருவேளை இப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, ஜெபம் கர்த்தர் அந்த நோய் வந்து தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துவதற்குன்னு சொல்லிட்டு பவுலுடைய நோயை வச்சு சொன்ன சொன்ன அப்ப எங்களுக்கு நோய் வரலாம்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம பவுலாக முடியாது. நம்ம தேவனை தரிசித்த பிறகுல நமக்கு நோய் வந்திருக்கிறது. இன்னும் தரிசிக்கவே முடியல. அஞ்சு வருஷம் முடிஞ்சது, இன்னும் தேவனை தரிசிக்க முடியல. ஆறாவது வருஷம் கால் வைக்கிறோம், இன்னும் தேவனை தரிசிக்க முடியல. ஒழுங்கா ஜெபிக்கிறோம், ஆனா தேவனை தரிசிக்க முடியல. பவுல போல நம்முடைய கண்களிலிருந்து செதில் இன்னும் விழல, செதில் அப்படியே தான் இருக்குது. அப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம நல்லா பரிசோதித்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம் உண்டாகணும். பொறுமையா ஜெபிக்கிற ஒரு ஜெபம் அல்ல. ஏங்கன்னா எ- எலிகுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. எலிகு ஒருவேளை எழுதுனது தானே அப்படின்னு நினைக்க கூடாது. இது தேவனால் உணர்த்தப்பட்டு வேதம் தானே உன் கையில இருக்கிறது, தேவனால் தூண்டப்பட்டு சொல்லப்படுகிற காரியங்கள் தான். அப்ப தேவன் என்ன சொல்றாரு? தேவன் எலிகு மூலமா நம்ம படிப்பிக்கிற பாடம் என்ன தெரியுமா? நீதிமான்களா இருந்தா அவருடைய கண் உன் மேலதான் உட்கார்ந்து இருக்கும்னு சொல்றாரு. உன்னையே பார்த்துக்கிட்டு இருப்பாரு, உன்னை ராஜாக்களோடு உயர பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு, உன் ஆத்துமாவை என்னது பார்த்துக்கிட்டு தான் இருப்பார், மரணத்திலிருந்து விடுவிச்சுட்டு தான் இருப்பாரு, உன்னுடைய விண்ணப்பத்துக்கு பதில் தந்துட்டு தான் இருப்பார். செபனியா மூலமா என்ன சொல்றாரு? அவர் நிச்சயமா உன்னை களி கூறுகிற தேவனா இருப்பார், உன் நடுவுல இருப்பார், உன்னை ரட்சிக்க வல்லவராய் இருப்பார். அவர் ஜெபிக்கும் போது எனக்கு என்னுடைய சர்வ வல்லமையுள்ள தேவனோட நான் ஜெபிக்கும் போது என் இருதயம் எப்படிப்பட்ட எண்ணங்களால நிறைந்து இருக்கணும். வேற ஒண்ணும் வேண்டாம், என் கர்த்தருக்கு சந்தோஷமான ஒரு நேரம் அல்லவா என் ஜெப வேளை. உலகத்துல யாரையும் சந்தோஷப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறோம், அது பணத்தை வச்சு சந்தோஷப்பட. ஆனா தேவனை சந்தோஷப்படுத்துவது என்ன தெரியுமா? குற்றமற்ற மனசாட்சியின் ஜீவிதம் மாத்திரம்தான். ஆனா நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பாவியா தீராதபடி குற்றமற்ற மனசாட்சிய என்னில உருவாக்கணும். என்ன என்னை கண்டு நாலு பேர் சொல்லணும். யார போல? ஐயா நீ மொர்தெகாய் போல மனுஷர்களுக்கு பிரியமான மனுஷனாய் மாறணும். மனுஷனுக்கு வெறுப்பை உருவாக்குற மனுஷனா இருந்துகிட்டு எவ்வளவு ஆராதிச்சு, எவ்வளவு ஜெபம் பண்ணி, எவ்வளவு பாட்டு பாடி, எவ்வளவு காணிக்கை கொடுத்து, எவ்வளவு உண்மையா இருக்க வேண்டி தசம பாகத்துல எல்லாம் உண்மையா இருக்கிறோம். பட் நம்முடைய நிலைமை எங்கேயோ விழுந்து கிடக்கு. தூக்குங்க, தயவு செய்து அந்த நிலைமை மாத்து. வசனத்துக்கு பயப்படு. சும்மா கேட்ட உடனே உள்ள ஒரு ப்ராப்ளம் இல்ல, ஆயுசெல்லாம் சிந்தனையா இருக்கணும். இப்ப நான் என்ன கேட்ட நேரத்துக்கு வேண்டி ஒரு ஜபமும் வார்த்தையும் ஆ நல்லா இருந்து இன்னைக்கு என்ன ஒப்பு கொடுத்தே அப்படின்னு நினைக்கிறதல்ல. ஆயுசு முழுவதும் அதை கடைபிடிக்கணும்ன்ற அந்த வே ஒரு வைராக்கிய சிந்தை நமக்குள்ள உருவாக்கணும். ஏன்னா மற்றவங்களுக்கு பிரியமான ஒரு நபரை ஜெபிக்கிற நபர் இல்லையா, நான் மற்றவங்களுக்கு பிரியமா மாறட்டும், நான் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவனாய் மாறட்டும், நான் நன்மை செய்கிறவர்களாய் மாறட்டும். நான் ஜெபிக்கிற ஒரு நபர்கிட்ட இரு, தேவன் எதிர்பார்க்கிற அவ்வளவுதான். நீ ஜனத்துக்கு பிரியமாயிரு, நன்மையை எதிர்பாரு, உன்னுடைய மத்தியில நான் பிரசன்னராய் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். நீ எழும்பின உடனே ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? உன்னோடு கூட சந்து களிகூறணும். செபனியாவில தெளிவா சொல்லிடு, களிகூற விரும்புகிற தேவன்.
மகிழ்ச்சி அடைய விரும்புகிற தேவன். ஆனா நீ எழும்பின உடனே நீ உனக்கு சத்ருவை கண்டு மூஞ்ச நீட்டிக்கிட்டு ஒரு போக்கு போக பத்தியா, அதே போல கர்த்தர் மூஞ்ச நீட்டிக்கிட்டு போயிடுவாரு. நம்ம நினைக்கிறோம் கர்த்தர் மேல சந்தோஷம், அப்படி இல்லை. நமக்கு நம்ம ஒரே வீட்டுக்குள்ள இருப்போம், ஆனா நமக்கு பிரியம் இருக்காது. உடனே என்ன செய்வோம், காலையில மூஞ்ச பார்க்கவே ஒரு மூ நம்ம முகத்தை ஒரு வகையில இழுப்போம் பாரு, அதே வகையில தெய்வமும் உன்னை இழுப்பாரு. நீ இப்ப எழும்புன உடனே அவருக்கு முகம் மாறிடும். இது வரைக்கும் நல்லா இருந்தாரு, இப்ப நீ எழும்பி ஜெபம் பண்ணுங்கன்னு வந்தவொடனே அவர் முகத்தை மாத்திடுவார். எப்படி நீ எப்படி வெளிப்படுத்துங்க அதே போலதான் வெளிப்படுத்த போற. ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த முகத்தை அப்படி இப்படி மாத்திக்கிட்டு இருப்போம், ஆனா நல்லா ஜெபம் பண்ணிருக்கோம். பிரயோஜனம் இல்லைம்மா, ஒரு பிரயோஜனம் இல்லை. ஜெபிக்க எழும்பணும்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை இப்படியே மாறி இருக்க, மொர்தெகாய் போல வாழ்க்கை மாற்றி இருக்கணும். மற்றவர்களுக்கு பிரியமா இருக்கணும். என்னுடைய வாழ்க்கை பிரியமா இருக்கணும். என்னுடைய ஜீவிதம் மற்றவங்களுக்கு பிரியமா இருக்கணும். மற்றவருடைய நன்மையை நாடுகிறதா இருக்கணும். சுய புகழ்ச்சி, சுய பெருமை, சுய அகந்தை, சுய சிந்தை, சுயம் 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 சாகட்டும். தேவன் எத்தனையோ முறை அதான் சங்கிலியில கட்டி போட்டு உணர்த்துகிற தேவன். இந்த சங்கிலியில கட்டி போட்டு உணர்த்துகிறது அப்படின்னு சொல்லும்போது நான் பார்த்தேன், சிந்திக்கும் போது, இந்த உனக்கு சங்கிலி என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் எனக்கு அங்க நோவுது, இங்க நோவுது, அங்க வேதனை, இங்க வேதனை, எனக்கு அந்த வேதனை, இந்த வேதனைன்னு சொல்லல, அதான் உன் சங்கிலி. எதுக்கு? உன்னை உணர்த்தும்படியாய், உன்னை திருத்தும்படியாய். ஆனா நமக்கு என்ன நோய் வந்தாலும் உடனே மருந்து மாத்திரை, okay it's all right, we are okay. அப்படி என்ன குடிச்சோன்னா ஓகே ஆக முடியாது. கர்த்தருக்குள்ள இருந்தோம் சொன்னா பூரணமா நம்மளை பாதுகாக்கிற தேவனோட அறிவு இருக்கணும். அந்த பக்கம் நீதியுடைய இருதயத்தோடு தெய்வ சன்னதியில செபிக்கிற நீதி இருதயமுள்ள ஜெப வாழ்வு மறக்காதீங்க. ஞானம், என் இருதயத்துக்கு ஞானத்தை தாரோன்னு கேட்டோம். ஞானம் சாகிற நாள அது அதுவும் இங்க இருக்கு. நான் அதுக்கு போகல, போதும். ஏன்னு சொன்னா எனக்கு எப்படியாவது நீயும் நானும் ஜெபிக்க எழும்பும் போது தேவனை சந்தோஷிப்பிக்கணும். செபனியா மூணு ஏழு ஒரு கவட வாசிப்போமா? வேற யாராவது ஒரு ஆள் வாசி. நான் வாசித்தா மட்டும் ஒருவேளை தப்புன்னு இருக்கும் போல இருக்கு, அதனால நீ வாசி பார்ப்போம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
செபனியா பதினேழு. ஆ
அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பவர்.
ஆ
அவர் உன் பேரிலே சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
ஆ ஆ ஆ
அவர் உன் பேரிலே கெம்பீரமாய் களி கூறுவார்.
கம்பீரமான கலிகூறு. அந்த கம்பீர கலிகூறல் பற்றி தெரியுதா? நீ ஜெபிக்க எழும்பும் போது கர்த்தர் என்ன செய்யணும்? கம்பீரம். அதாவது அது எந்த கம்பீரம்னு நினைச்ச, இப்போ உனக்கு பிள்ளை கலெக்டர் ஆயிட்டான்னு வச்சுக்க, நீ ரோட்ல எப்படி நடவுவாரு? ஒரு கலெக்டருக்கு தாய், ஒரு கலெக்டருக்கு தகப்பன், அப்படி எவ்வளவு கெத்தா அப்படி எப்படி போயிட்டு இருப்பேன்னு நினைச்ச. சரி, கலெக்டர் விட்டு கொஞ்சம் கூட மேல போஸ்ட பாரு, அங்க மேலேயும் போஸ்டுகள் இருக்கு, நிறைய போஸ்டுகள் இருக்கு, நிறைய பதவிகள் இருக்கு. அப்ப அந்த இடத்துல இருக்கும்போது நீ எவ்வளவு கம்பீரமா நடப்ப. ஒரு பொம்பளை வாழாடி சர்ச்சு அந்த லைன்ஸ்ல ஒரு பொம்பளை லாஸ்ட்ல இருந்தது. அவ பிள்ளைகள் ரெண்டு என்னமோ வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. நர்சிங் முடிச்சுட்டு ரெண்டு ரெண்டு பொண்ணுகளுக்கும் வெளிநாட்டுல போயிட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க. அந்த அது நல்லா கஷ்டப்பட்டு ஆஹ் பிள்ளைகளை எல்லாம் வளர்த்திச்சு. கஷ்டப்பட்டு நல்லா கஷ்டப்பட்டு ஆஹ் அதை நான் இதை எல்லா ஸ்டேஜும் அதை நான் பார்த்துருக்கேன். அது தோட்டத்துல வேலைக்கு போகும்போது எப்படி இருந்தது, பிள்ளைகள் படிச்சிருந்த போது எப்படி இருந்தது, அது பிள்ளை வெளிநாட்டுக்கு போன உடனே அதுக்கு ரூபம் தாளம் அந்த ஒரு நட்டை பார்க்கணும். ஆஹா, இன்ன வரைக்கும் நான் தோட்டத்துல ஒரு கூலியா இருந்தவாண்டு உள்ள சிந்தனை கூட கிடையாது. அவங்களுடைய நடைகளின் பாவனையை பாரு, அது பணத்தால வந்தது. ஆனா தேவனுடைய பிரசன்னத்தால வந்தா நீ எப்படி இருப்பன்னு யோசிச்சு. பணத்தாலே இவ்வளவு மாறுகிற ஒரு மனுஷனுக்கு மத்தியில தேவனுடைய பிரசன்னத்தால் நான் மாறினா எப்படி இருக்கும்னு பாரு. அவர் உன் மத்தியில இருக்கும்போது, ரட்சிக்க வல்லவர் இருக்கும்போது, உன்னில சந்தோஷிக்கிற சர்வ சிருஷ்டிகர் இருக்கும்போது, how I will walk on the road, எப்படி நான் அந்த ரோட்ல நடப்பேன்னு ஒன்று யோசித்து பாரு. இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய காரியங்கள். நான் இது வாழ்க்கையின் சிந்தனைக்கு சொல்ற ஒரு காரியங்கள். அதனால காலையில எழும்பணும், உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும், ஓகே ரைட், நல்ல ஜெபம். ஆனா இன்னும் நீதியின் அனுபவம், தேவனுடைய கண்கள் நம்மை பார்க்கும் ஜெப ஜீவிதம் உருவாகணும். பாவமா மாறிக்கிட்டே இருக்கு. லிஸ்டில கூட்டி சேர்த்து வச்சுக்கிட்டே இருப்பாரு. அந்த லிஸ்டில சேரக்கூடாது. நம்முடைய ஜெபம் நீதிமானுடைய ஜெபமாய் மாற தேவன் நம்மை கிருபை செய்ய கர்த்தருடைய கண்களை சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபி.